ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வேளாண்மை துறையில் எந்த அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். அதிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநராக இருக்கக்கூடிய திருமதி ரேகா அவர்கள் கொஞ்சம் நேர்மையாக செயல்படணும்னு நினைச்சாலும் கூட அந்த நேர்மையற்ற நிலைமைக்கு சத்யா அவர்கள் தள்ளிவிடுவாரோ என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. இல்லை இல்லை, சத்யா ஓரளவு நேர்மையாக செயல்படக்கூடியவர் தான், திருமதி ரேகா அவர்களுக்கு எந்த விதத்திலையும் சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டார் என்கிற ஒரு நிலைப்பாடுகளையும் சொல்லுகிறார்கள். ஆனாலும் கூட நாம் ஒரு விவசாய குடும்பம், நம்ம ஒரு விவசாய சங்க தலைவர் அப்படிங்கிற முறையில், நம்ம ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் எந்த செய்தியையும் வெளிப்படைத்தன்மையாக நம்ம வெளியிட்டுருவோம். அதில் அவர்கள் பார்த்து பகுத்தாய்வு பார்த்து அவங்க மாற்றிக்கொள்ளணும், திருத்திக் கொள்ளணும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் வல்லத்திராக்கோட்டை அந்த பகுதியில் 1300 ஏக்கரில் ஒரு பெரிய பண்ணை இருக்கிறது. செடி, அதாவது மரம், மரஞ்செடிகள் இது போன்ற செடி வகைகளெல்லாம் தயாரித்து பயன்பெறக்கூடிய விவசாயிகளுக்கு, தகுதியுள்ள விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தினை அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது. ஆனால் அது நல்ல திட்டமாக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் என்னன்னா, அந்த 1300 ஏக்கர் நிலத்துக்குள்ள ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு அனுமதி உண்டா அப்படின்னா கிடையாது. நிறைய பேர் புரிஞ்சுக்காம வல்லத்தராக்கோட்டை பண்ணையில் செம்பிளி ஆட்டு வந்து ஆடு மேய்க்க விட்றாங்க, உரத்துக்காண்டி பயன்படுத்துகிறாங்க. உரம் தேவைன்னா வெளியிலேருந்து அள்ளி கொண்டு போய் போடலாம். ஒரு மிகப்பெரிய பண்ணை, கன்றுகள் தயாரிக்கக்கூடிய விதைகள் கொண்டு கன்றுகள் தயாரிக்கக்கூடிய ஒரு பண்ணைகளை கொண்டு போய் ஆடு மாடை விட்டுட்டா எப்படி கன்று வரும்? அது கடிச்சு தின்றாதா? குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத நிலைமையில் சில அதிகாரிகள் அப்படி தவறான வேலைகளை செய்கிறார்கள். அந்த தவறான வேலையை செய்யக்கூடிய அதிகாரியாக செந்தில் என்பவர், மணமேல்குடி உதவி இயக்குநராக இருக்கக்கூடிய செந்தில் என்பவர் வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா அந்த செம்மறி ஆடு மேய்க்கிறவங்கள்ட்ட பணம் வாங்கிடுறாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அருணாச்சலம் தோட்டக்கலை துணை இயக்குநராக பணி செய்த அந்த காலகட்டத்தில் தான் அந்த அளவுக்கு செம்பிளி ஆடு மேய்க்கிறதுல வருஷத்துக்கு 2 தடவை ஒரு 5-5 லட்சம் பார்த்துறாங்க. அவங்க பணம் பார்க்கறது கூட பெரிய விஷயம் இல்லை. கண்டிப்பாக அந்த ஆடு வந்து இப்போ ஒரு மாங்கன்று வச்சுருக்காங்க, ஒரு கன்று ஏதாவது துளுத்து வருதுன்னா அதையும் கிடைக்கும், பெரிய இழப்பும் இருக்குது. அப்போ அந்த செம்மறியாடு மேய்ப்பவர்களிடத்துல, செம்மறியாடு முதலாளிகளிடத்துல தனிப்பட்ட முறையில் பணம் வாங்கி கொண்டு அந்த மேய்ச்சல் முடித்த பிறகு கிடா வெட்டி சோறு போட்டு அந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்குது. நம்ம திருமதி ரேகா அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, வேணும்னே லகரம் வந்து செய்தி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், உள்ளிருந்து வரக்கூடிய தகவல், வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல், சென்னை வரை தகவல் போனது. சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஏங்க நீங்கள் செய்தி போட்டதாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ இதில் வந்து 5 மாதத்திற்கு 5 லட்சம் வாங்குறாங்க. வெள்ளாள விடுதி பண்ணையில் கந்தர்வக்கோட்டை காளீஸ்வரன் தான் பார்த்துக்கணுங்கிற ஒரு விதிமுறையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலை. அதை தாண்டி உதவி இயக்குனருக்கு 1 லட்சம் சம்பளம் வழங்கப்படுகிறது. அதை தாண்டி இவர்கள் இப்படி செம்மறியாட்டுக்கு காசு வாங்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப கொஞ்சம் வேதனையாக இருக்குது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழைக்கட்டையில் முட்டு, மனிதனுக்கு மனிதன் தான் முட்டு கொடுத்து ஒருத்தரை ஒருத்தர் நசுக்கி புறந்தள்ளி அந்த மாதிரி வேலை நடக்கும். ஆனால் வாழை மரம் முட்டு கொடுக்கறது, வாழை மரம் சாயாமல் இருக்கிறதுக்கு முட்டு கொடுக்கறது, அதை முட்டுக்கட்டை, முட்டு மரம். அதுக்கு என்ன அந்த என்ன வைப்பாங்க, சவுக்கு வைப்பாங்க. அந்த சவுக்கு வந்து ஒரு ஹெக்டேருக்கு 25,000 ஒரு விவசாயிக்கு. நீ 50 ஏக்கர் வேணாலும் உன்கிட்ட இருக்கலாம், ஆனால் உனக்கு ஒரு ஹெக்டேருக்கு <clears throat> 2.5 ஏக்கருக்கு 25,000. அதுபோல் 50 ஹெக்டேருக்கு 2024 வந்தது. அதில் திருவரங்குளம் குமார் முட்டும்புறம் வாங்கியதில் வாங்கிவிட்டதாக விவசாயிகளுக்கு கொடுக்காமல் கொடுத்ததாக ஏமாற்றி பல லட்சம் அதில் முறைகேடு செய்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா திருமதி ரேகா அவர்கள் உண்மையாகவே அவங்க வாங்கல சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க. அவங்களும் ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க, எல்லாருமே நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க, மாற்றுக்கிறதுல அவங்க கௌரவமாக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. குருமணி அளவுக்கு இறங்கி அடித்து ஊழல் முறைகேடு செய்கிற அளவுக்கு ஒன்றும் தவறான அதிகாரி கிடையாது. சில இது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா மேலேருந்து மேலே உள்ள அதிகாரிகள் முத கொண்டு கொடுத்தானே, ஆனால் ரொம்ப அநியாயத்துக்கு நடக்காது அப்படிங்கிற லெவலில் தான் திருமதி ரேகா அவர்களுடைய நிலைப்பாடுகள் செயல்பாடுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த தவறுகள் எல்லாம் எதையுமே அவங்க கண்டுக்கலன்னு வைங்களேன், இதற்கு உடந்தையாக போகிறாரோ என்ற ஒரு நிலைப்பாடு நமக்கு என்ன தோன்றும். அதற்கு இடம் கொடுக்காமல் திருமதி ரேகா அவர்கள் செயல்பட வேண்டும். பரமசிவம் தோட்டக்கலை அலுவலர், திருவரங்குளம் குமார் தோட்டக்கலை உதவி இயக்குனர் 2 பேரும் 2024 வாழைக்கன்று இறக்கவே இல்லைங்கிறாங்க. வாழைக்கன்று இறக்கலை. திசு வளர்ப்பு வாழை கன்று விவசாயிகளுக்கு வழங்காமல் குமாரும் பரமசிவமும் ஊழல் செய்திருக்கிறார்கள். இதில் பரமசிவங்கிறவர் எங்கேருந்து வந்தார்? தோட்டக்கலை அலுவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தோட்டக்கலை அலுவலர் பரமசிவன் தான் குமாரை விட பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தவர்கள் கைதேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரும் பரமசிவமும் இரு கண்களாக இருந்து திருவரங்குளம் பகுதியில் இந்த வாழைக்கன்று இறக்கிறதுல, முட்டு மரம் கொடுக்கறதுல எப்படி ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். தயவு செய்து நம்ம திருமதி ரேகா அவர்களை பற்றி விமர்சனமாக வச்சோம். விமர்சனமாக வச்சு என்ன பண்ண போகிறோம்? அவங்களுக்கும் இதுக்கும் பெரிய அளவுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு இரண்டு விதமாக தகவல் கிடைக்குது. அதை அம்மையார் திருமதி ரேகா அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை விட கீழே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தடுக்கக்கூடிய வகையிலே செய்யணும். அதே போல் முட்டு மரத்தில் வந்து சத்யா வந்து நடவு பொருள் சத்யா டெண்டர் வைக்கணும். இவங்க முறையாக எந்த டெண்டருமே வைக்கிறதில்ல. ஏன்னா சத்யா செய்கிறதோ, குமார் செய்கிறதோ, பரமசிவம் செய்கிறதோ, செந்தில் செய்கிறதோ, இவங்க எல்லாம் செய்கிறது யார் தலையில் வந்து விடியும் தெரியுமா? யாருக்கு கெட்ட பேர் வரும் தெரியுமா? திருமதி ரேகா அவர்களுடைய தலையில தான் வந்து விடியும். ஏன்னா அவங்க தான் புதுக்கோட்டைக்கு தோட்டக்கலை துறைக்கு தலைமை அதிகாரி, துணை இயக்குனர். அப்போ அந்த துணை இயக்குனருக்கு கெட்ட பேர் ஏற்படுகிற வகையில் ஏற்கனவே குருமணி செஞ்ச ஊழல் அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிட்டோம். இப்போ செம்பிளியாட்டிலேருந்து முட்டு மரத்துலேருந்து வாழைக்கண்ணுலேருந்து வாழை சிசுவிலேருந்து முட்டு மரத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம். நம்ம கரெக்டாக புள்ளி விவரமாக தான் அடிக்கணும் செய்தி, ஒன்றும் தவறாக அடிக்கல. அதே நேரத்தில் யாரையும் மனசு நோகும்படி செய்தி அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு செய்தியை நம்ம வெளியிடுறோம், ஒரு பத்திரிகையாளராக இருக்கோம், ஒரு விவசாயியாக இருக்கும், ஒரு விவசாயி சார்ந்த சமூக ஆர்வலர், அதிகாரிகள், சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், நேர்மையான சில அதிகாரிகள் நமக்கு இந்த தகவலை போடுங்க. நம்ம சொல்ல சொல்ல இப்போ வாழைக்கன்று சம்மந்தமாக ஏற்கனவே வாழைக்கட்டை சம்மந்தமாக செய்தி போட்டோம். வாழைக்கட்டை கொண்டாந்து அவசர அவசரமாக இறக்கி நல்லது நடந்திருக்கு, நம்மளால் நல்லது நடந்திருக்கா அதை தான் நம்ம பார்ப்போம். அதனால் புதுக்கோட்டை தோட்டக்கலைத்துறை இயக்குநராக துணை இயக்குநராக இருக்கக்கூடிய திருமதி ரேகா அவர்களே, தயவு செய்து உங்கள் துறை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த செந்தில கவனிங்க. முதல்ல மணமேல்குடியில் இருக்கிறவர் எதற்காக வள்ளத்தராக்கோட்டையில் வந்து இத்தனை ஆண்டு காலமாக வேலை செய்கிறாரு? ஒரே பகுதியில் 7 வருடமாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் வேறு பகுதிக்கு மாற்றுங்க. திருவரங்குளத்தில் இருக்கக்கூடிய குமார் ஏற்கனவே சம்மங்கி சம்பந்தப்பட்ட ஊழல் நம்ம புகார் மனு அனுப்பியிருக்கோம், நடவடிக்கை எடுங்க. அதுபோல் இந்த சத்யா அவர்கள் நடவு பொருள் சம்பந்தமாக இருக்காங்களா, சத்யா முட்டு மரம் சம்பந்தமாக டெண்டர் கொடுத்துருக்கீங்கள, அந்த டெண்டர் சம்பந்தமாக யார் யாருக்கு டெண்டர் கொடுத்தீங்க, அதனால் பயனடைந்த விவசாயிகள் யார், முட்டு மரத்தினால வாழைக்கண்ணுக்கு கொடுக்கக்கூடிய முட்டு மரத்தினால பயனடைந்த விவசாயிகள் யார், அவர்கள் சமர்ப்பித்த ஆவணம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் தான் நீங்கள் வருடம் ஆனாலும் தரமாட்டீங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மயிருக்கு சமமாக நினைக்கக்கூடிய அதிகாரிகள் தான் நீங்கள்லாம். என்ன திருமதி ரேகா அவர்களை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு சொல்ல விரும்பலை, இப்போ தான் வந்திருக்காங்க, அவங்களை நம்ம தவறாக சொல்ல விரும்பலை, தவறாகவும் சொல்லக்கூடாது, அது தவறு. அதே நேரத்தில் சத்யா அவர்கள் வந்து கொஞ்சம் வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை பார்த்தா போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்களே சொல்லிக்கிட்டாலும் மற்றவங்கள வச்சு சொல்ல வச்சாலும் டெண்டர் சம்மந்தப்பட்ட கோப்புகளை, முட்டு மரத்தில் பயனடைந்த பயனாளிகள் விவசாயிகள் சம்மந்தப்பட்ட கோப்புகளை எங்கள்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அல்லது காமிச்சிங்கன்னா நாங்கள் வந்து செல்லில் கூட எங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு உங்களுடைய அருமை பெருமைகளை, சத்யா எப்படி குருமணி காலகட்டத்தில் எப்படி சத்யா வேலை பார்த்தாங்க, குருமணிக்கு ஒத்து போனது மாதிரி வேலை பார்த்தாங்களா, அல்லது குருமணிக்கு எதிராக வேலை பார்த்தாங்களா, குருமணிக்கிட்ட வந்து லாபம் கிடைச்சிச்சா, குருமணிக்கிட்ட வந்து நஷ்டம் கிடைச்சிச்சா, அல்லது குருமணி காலகட்டத்தில் சத்யா நேர்மையாக வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளி உலகத்துக்கு உங்களுடைய அருமை பெருமைகளை சொல்லுவோம் நாங்கள். புரியுதுல உங்களுக்கு? இதில் யாரையும் நம்ம தவறாக சொல்லலை. இதில் வந்து தவறு ஊழல் முறைகேடு செஞ்சது வந்து திருவரங்குளம் குமார், பரமசிவம், இவங்க பண்ணியிருக்காங்க. வள்ளத்தராக்கோட்டையில் செந்திலுங்கிற ஒரு பெரிய அளவுக்கு இந்த செம்பரி ஆடுகளை வந்து வாங்கியிருக்காரு. ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்ராணி மாதிரி நம்மள்ட்ட சொல்லுவார், ஐயோ ஒன்றுமே நடக்கலைங்கன்னு. அது உண்டான புகைப்படம்லாம் வந்திருக்கு, வெளியிடட்டுமா? உங்களுடைய புகைப்படம்லாம் எங்க போட்டு அங்கே செய்தி போடுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. என்ன இவ்வளோ தகவல் கிடைக்கும்போது உங்கள் புகைப்படம் கிடைக்காதா என்ன? யாருக்கும் மனச்சங்கடம் ஏற்படுத்தக்கூடாது. தவறு என்பது இயல்பானது தான். சராசரி மனிதனுடைய வாழ்க்கையிலும் தவறு என்பது இயல்பானது தான். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது, அடுத்தவங்க சொத்துக்கு ஆட்டையை போடுறது, ஏன்னா இது போல நிலைப்பாடுகள்லாம் வந்து சொந்த பந்தத்துக்குள்ளே நடக்கும், உறவு முறைக்குள்ளே. என்ன அதே போல் இப்படி அரசாங்க அதிகாரிகளும் அவர்களும் மனிதர்கள் தான். சொந்த வாழ்க்கை நடக்கிறது மாதிரி தான் அங்கே அரசாங்கத்துக்குள்ளேயும். நீங்கள் மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க. உதவி இயக்குனர் செந்தில் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாரு. குமார் திருவரங்கம் குமார் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. பரமசிவம் நல்ல சம்பளம் வாங்குவீங்க. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? பொய் பொய்யா கணக்கு எழுதி ஒரு 10 பேர்த்துக்கு முட்டு மரம் கொடுத்து அந்த விவசாயிகள்கிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கூட பெரிய விஷயம். ஆனால் விவசாயம் செய்யாதவர்கள் பயனடைந்தது போல அவர்களுக்கு பாதி காசு ஏற்றி விட்டுட்டு நீங்கள் பாதி காசு எடுத்துக்கிறது, முட்டு மரத்தில் ஊழல் பண்ணுறது, வாழைக்கண்ணில் ஊழல் பண்ணுறது, செம்பரி ஆட்டில் ஆடு 1300 ஏக்கரில் வந்து ஆடு மாடு மேய்க்க விட்டு நீங்கள் இது பண்ணுறது. பேசாமல் அந்த வெள்ளத்திராக்கோட்டை பண்ணையில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு குத்தகைக்கு விட்டுருங்களேன். எதுக்காக அந்த பண்ணை தொடங்கினார்கள்? செடி கொடி மரங்கள் அப்படிங்கிறத தாண்டி தோட்டக்கலைங்கிறது என்ன? ஒரு பிளாக்கன்று, கொய்யா கன்று, இது மாதிரி கன்று வகைகளை உருவாக்கி, சவுக்கு உருவாக்கி விவசாயிகள் பயனடையணும், பசுமை புரட்சி ஏற்படணும். நல்லா தெரிஞ்சுங்க, பசுமை புரட்சி ஏற்பட வேண்டும். பசுமை புரட்சிக்காக வேண்டி மக்கள் போராடக்கூடாது, மக்கள் வீதிக்கு வந்து வகுத்து சிங்கி அடிச்சுட்டு தெரியக்கூடாது. அதனால தான் பசுமை புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே ஆசியாவிலே பெரிய பண்ணை 1300 ஏக்கரில் ஒரு தோட்டக்கலைத்துறையில் ஒரு பண்ணை இருக்குன்னா பெரிய அதிசயம். சுற்றுலா தலத்தில் வைக்க வேண்டிய ஒரு இடம் குடுமையான் மலையில் ஒன்று இருக்குது. அப்போ இங்கே வந்து வெள்ளத்திராக்கோட்டையில் இருக்கக்கூடிய பண்ணைக்கு செம்பரி ஆடு மேய்க்கிறதுக்கு இப்படி பணம் வாங்கிக்கிட்டு மோசடி பண்ணுறீங்க, முட்டு மரத்துக்கு ஊழல் பண்ணுறீங்க, வாழை கண்ணுக்கு ஊழல் பண்ணுறீங்க, டெண்டர் விடுறதில்ல, இப்படி பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. திருமதி ரேகா துணை இயக்குனர் வந்து இதில் கவனித்து நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் நடவடிக்கை எடுத்தாலும் எங்களுக்கு தகவல் வரும், நடவடிக்கை எடுக்கவில்லைன்னாலும் தகவல் வரல, அதிகாரிகளுக்குள்ளே ஒத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வரும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நம்ம பார்ப்போம். நிச்சயமாக தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலை சம்பந்தமாக தொடர்ந்து செய்தியை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். திருமதி ரேகா அவர்கள் சில தவறுகள் நடப்பதை அதிகாரிகளை கூப்பிட்டு இலாக்கா ரீதியாக கூப்பிட்டு கண்டித்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு அடுத்த ஒரு செய்தியில் நம்ம பார்ப்போம். இதுபோல் விவசாய செய்திகள், ஊழல் முறைகேடு, நில அபகரிப்பு, எந்த விதமான மோசடி செய்திகள், அட்டூழியங்கள், அடாவடிகள் எது நடந்தாலும் கீழே நம்பர் ஸ்க்ரீனில் நம்பர் வரும், தகவல் தாருங்கள், ரகசியம் பாதுகாக்கப்படும். நீங்கள் பேட்டி கொடுக்குறதா இருந்தாலும் ழகரம் டிவிக்கு வந்து பேட்டி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.